Welcome to Gau kutty Narnavaa பயனுள்ள தகவல்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா, வெண்மையான பூ போன்ற இட்லி வேணுமா? கண்டிப்பாக இந்த ஐடியா வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், வெண்மையான பூ போன்ற இட்லி, அதுவும் வந்து நீங்கள் சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி kuruma வேணும் அப்படின்னா இன்னொரு வீடியோவில் நான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து சேனலை வந்து கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அதுக்கு அரிசி எப்படி ஊற வைக்கிறதுன்னு பார்த்தோன்னா, 2 டம்ளர் வந்து பச்சை அரிசி தலைதட்டை போட்டுக்கோங்க. அது கூட ரேசன் அரிசி 5 டம்ளர் வந்து தலைதட்டை போட்டுக்கோங்க. உளுந்து 1 டம்ளர் போட்டுக்கோங்க. நல்லரிசி வந்து 1 டம்ளர் போட்டுக்கோங்க. நம்ம சமையலுக்கு செய்கிற நல்லரிசி 1 டம்ளர் போட்டுக்கோங்க. அது கூட உளுந்து 1 டம்ளர் போட்டுக்கோங்க. வெந்தயம் 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் ஊற வச்சு, நைட்டே ஊற வச்சு மார்னிங் நீங்கள் அரைச்சிக்கலாங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருச்சு அப்படின்னு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.